வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கும்போது இப்படி செஞ்சு பாருங்கள். அந்த பிசு பிசுப்புன்னு இருக்கிறது வந்து இருக்காது. வெண்டைக்காய் வந்து தனியாக ஒரு வாணலில் போட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா எப்பவும் போல் நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிருக்கோம்ல, அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிளகாத்தூள் போட்டு நம்ம எப்பவும் போல் குழ குழம்பு வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைப்போமோ அதே மாதிரி செஞ்சுக்கலாம். அது சீக்கிரமாக வெந்துடும். அந்த ஒரு மாதிரி வெண்டைக்காய் பிசு பிசுன்னு இருக்கும், சாப்பிடவே ஒரு மாதிரி இருக்கும். அப்படி இருக்காது, இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சால் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஸ்நாக்ஸ்க்கு பேன் கேக் வீட்டிலேயே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தேன். ஒரு நாலு வாழைப்பழம் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன வாழைப்பழமாக போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு, பால், முட்டை ஒன்று, லைட்டாக சோடா, அதை ஆப்ப சோடா போடல, அது எல்லாம் போட்டு கோதுமை மாவு எல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவு கிடச்சிது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன குட்டி குட்டியாக தோசை கல்லுலேயே தோசை கல்லையே போட்டு தோசை கல்லை ஊற்றி எடுத்தாச்சு. இன்றைக்கி லன்ச்சு வந்து பாப்பாவுக்கு மட்டும் செஞ்சது முட்டை சாதம், அதுக்கப்புறமா அந்த பேன் கேக்கு, சா டொமேட்டோ சாஸ் ஒன்று கொடுத்தாச்சு. இன்னொன்று வந்து பையனுக்கு ஸ்நாக்ஸு, அவனும் பன்னெண்டு மணிக்கெலாம் வந்துடுவான், அவனுக்கு லன்ச் கிடையாது. இது வந்து பாப்பாவுக்கு வந்து ப்ராஜெக்ட் கொடுத்துருந்தாங்க, வளையலில் வச்சு செஞ்சது. ஃபஸ்ட் டைம் நானே யூடியூப்பில் பார்த்து ட்ரை செஞ்சது. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள்.